அப்ப இந்த ரெண்டு பங்காளியுமே வந்து இந்த தமிழக மக்கள் புறக்கணிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டு ஊழல்வாதிகளை, இந்த ரெண்டு ஏமாற்று பேர்வழிகளை தமிழகத்திலிருந்து அடியோடு துரத்த வேண்டும் என்றால் அதற்கு ஒரு மிகச்சிறந்த தலைவன் தேவை. அது திரு annamalai இன்றைக்கு களத்தில் நிற்கிறார். அதிமுக நிலைமை பரிதாபம் என்னன்னா, திமுகவை எதிர்ப்பதை விட தற்குறின்னு சொல்லிட்டாங்க, தவளைன்னு சொல்லிட்டாங்க, இந்த வார்த்தைக்காகலாம் வைத்து பேசுவது என்பது அவருடைய பரிதாப நிலையை காட்டுது.
அந்த வார்த்தை சரிதானா சார்? தற்கு
திமுகவுடைய அமைச்சர்களோ திமுகவுடைய கட்சிக்காரர்களோ மட்டும்தான் அங்கே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர கம்யூனிஸ்டுக்கோ திருமாவளவன் உள்ளிட்டவர்களுக்கோ பெருசா சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. கட்சிக்காரர்கள் சம்பாதிக்க முடியல. ஒரு பக்கம் ஊழல் செய்யக்கூடிய திமுக இருக்கிறது என்றால் இன்னொரு பக்கம் எங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏன் தர மறுக்கிறீர்கள் என்று அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்தவரை நிச்சயமாக இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி 150 சட்டமன்ற இடத்திற்கு மேலாக நாங்கள் மட்டுமே கைப்பற்றுவோம். இது ரொம்ப தெளிவாக இருக்கிறது. பிறகு கூட்டணி எல்லாம் சேர்த்து பெரும்பான்மையாக நாங்கள் ஆட்சி அமைப்போம்.
ஒரு வாஸ்துப்படியான வீடு பணத்தை தருவதா அப்படிங்கிறது ஊர்ஜிதமா சொல்ல முடியல. ஆனா பணக்காரங்க எல்லாம் வாஸ்துப்படியான வீட்டுல இருக்காங்கன்னு வேணா சொல்லலாம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், தமிழக பாஜக தலைவராக இருந்த திரு annamalai அவர்கள் வந்து இப்போ வந்து லண்டனுக்கு போயிருக்காரு. ஸோ அவருடைய அந்த பிரசன்ஸ் வந்து இவங்க இல்லாதனால ஒருங்கிணைப்பு குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன சார்?
மாநில தலைவர் இல்லை என்றாலும் அவர் சொல்லிவிட்டு சென்ற பணிகளை அவர் வரும் வரை சிறப்பாக செய்யணும். சிறப்பாக செய்யணும்னா அதுக்கு ஒரு குழு அமைப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர் இந்த 2 மாதங்களுமே உறுப்பினர் சேர்க்கை முகாம் வந்து தேசம் முழுக்க நடக்குது. 2ஆம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராக மீண்டும் தன்னை பதிவு செய்து கொள்கிறார். அதற்கடுத்து 3ஆம் தேதியிலிருந்து மாநில நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் அந்தந்த மாநிலத்தில் அவர்கள் உறுப்பினராக சேருவாங்க. பிறகு 5ஆம் தேதி 6ஆம் தேதின்னு ஒவ்வொரு மாவட்டங்கள்லேருந்து தொடங்கி குக்கிராமங்கள் வரை ஒவ்வொரு பூத் கமிட்டி வரைக்கும் இந்த உறுப்பினர் சேர்க்கை நடைபெறும். மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு annamalai அவர்கள் அவர் பயணம் கிளம்புவதற்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி இருக்கிறது, இது எல்லாரும் சிறப்பாக செய்யணும், நான் இருந்து செய்ய வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் எனக்கு இருந்தாலும் முன்கூட்டியே எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் நான் இப்பொழுது செல்கிறேன். ஸோ என்னுடைய பொறுப்பிலிருந்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை நீங்கள் செய்வீர்கள் என்ற அந்த நம்பிக்கை இருக்குன்னு எல்லோரிடத்திலும் அந்த பொறுப்பை விட்டு சென்றார். அந்த பொறுப்பை வழிநடத்துவதற்கு ஒரு 6 பேர் கொண்ட குழு. இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் அவர் வரும் வரை அவர் விட்டு சென்ற இந்த பணியை சிறப்பாக செய்து எல்லா நிர்வாகிகளையும் அதே உத்வேகத்தோடு வைத்திருக்க வேண்டும் என்பதற்கான கட்டமைப்பு. ஆனால் நிறைய பேர் இங்கே என்ன பேசுகிறாங்கன்னா, பார்த்தீர்களா 6 பேர் கொண்ட குழு போட்டுட்டாங்க, அதனால் வந்து Annamalai யுடைய அந்த அதிகாரம் பறிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு வாய்க்கு வந்ததை பேசுகிறார்கள். அப்படி கிடையாது.
சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து லண்டன்லேயே இருந்துருவாங்க, திரும்ப வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி கருத்தெல்லாம் வைக்கிறாங்க சார்.
லண்டன் சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவாங்களா என்ன? அதாவது எதை வேண்டுமானாலும் பேசலாம்னு சில பேர் பேசுவாங்க, அப்படி கிடையாது. மீண்டும் நிச்சயமாக அவருக்கு 3 மாதங்களுக்கு பிறகு வருவார். 2 திராவிட கட்சிகளையும் புரட்டி எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் திரு annamalai அவர்கள். மாற்றம் தேவை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு, காலம் காலமாக பேசக்கூடியவர்களுக்கு எப்படி மாற்றத்தை உருவாக்க முடியும்? 2 திராவிட கட்சிகளையும் எதிர்க்கக்கூடிய ஒரு தனித்துவம் மிக்க கட்சி தான் மாற்றத்தை காட்ட முடியும். ஸோ அந்த மாற்றத்தை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு annamalai அவர்கள் வெளிப்படையாகவே பேசி தன்னுடைய செயலின் மூலம் இந்த கட்சியை ஒருங்கிணைத்து கொண்டு செல்வதன் மூலம் சாதித்து காட்டியிருக்கிறார். அந்த விளைவு இன்றைக்கு 11.5% நம்ம வந்து வாக்கு சதவீதத்தில் உயர்ந்திருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி அவர் போனதுனால இந்த 6 பேர் கொண்ட குழு இருக்குது, இனிமேல் இவர்கள் தான் வழி நடத்துவார்கள்னா அவர் விட்டு சென்றதை வழி நடத்துவார்களே தவிர ஒரு நிர்வாக மாற்றத்தையோ ஒரு நிர்வாகத்தில் புதிய நபர்களை உள்ளே கொண்டு வந்து புதிய திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்துவதிலோ அது இந்த நிர்வாகம் செய்ய மாட்டாங்க. இந்த 6 பேர் கொண்ட குழுவுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அவர்கள் நம்முடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் எதை விட்டு சென்று இருக்கிறாரோ அதை தொடர்ந்து செய்வதற்கும், அவர் வரும் வரை கட்சியினை இன்னும் உத்வேகத்தோடு செயல்படுத்துவதற்கும், அங்கங்கு இருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாகிகளுடைய செயல்பாட்டை கண்காணிப்பதற்குமான ஒரு குழு. அதனுடைய தலைவராக மூத்த தலைவர் நாங்கள் மதிக்கக்கூடிய h raja அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய அளவிற்கு வேலை திட்டங்கள் துவங்கி இருக்கிறது. நானுமே அவரோடு இணைந்து அவருடைய செயல்பாட்டின் ஒரு பகுதியாக வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். இப்படி ஒவ்வொரு நபர்களும் தயாராக இருக்கிறோம். அதனால் வெறும் வாய்க்கு அவல் கிடைச்சா இன்னும் நிறையவே மெல்வாங்க இல்லையா? அதனால் இந்த 3 மாதம் ஊடகங்களில் யார் வேண்டுமானாலும் பேசி கொண்டிருக்கட்டும். மீண்டும் திரு annamalai அவர்கள் திரும்பும் பொழுது அவருடைய அதிரடி ஆட்டம் ஆரம்பமாகும்.
சார், அவங்க வந்து லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நடந்த வந்து அரசியல் மொமெண்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதிமுக வந்து கடுமையாகவே விமர்சிச்சிருந்தாங்க. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து தற்கூரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பேசியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மத்திய தலைமை வந்து விரும்பலை, அதாவது பாஜகவுடைய தேசிய தலைமை இதெல்லாம் விரும்பலை, அதனால தான் இப்படி ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை போட்டிருக்காங்க. ஸோ annamalai அவர்கள் வந்தாலுமே இந்த குழுவோட ஒரு நபராக பயணிப்பார் அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்கள்லாம் இணையத்தில் இருக்குது. அது உண்மையா?
ஒரு தமிழில் ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க, வேலையத்த நாபிதர் வந்து பூனையை போட்டு சரைச்சானா, அந்த மாதிரி ஒரு முடி திருத்தக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார்னா அவருக்கு கரெக்டான நபர்கள் வந்தால் தான் அந்த முடியை வெட்டி அதன் மூலமாக அவருடைய தொழிலை செய்வார். இந்த மாதிரி ஒருத்தருக்கும் ஒரு தொழில் இருக்கும். வேலையே இல்லை அப்படின்னா அந்த தொழில் மறந்து போய்விடக்கூடாது என்பதற்காக ஆள் கிடைக்காததுக்கு பூனையை இழுத்து வச்சு சிறைக்கிற அப்படி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி இன்றைக்கு என்ன சூழல்னா அதிமுகவிற்கு திமுகவை எதிர்க்கக்கூடிய மனநிலை இல்லாமல் போய்விட்டது. அக்ரெசிவாக அவங்க எதிர்க்கிறது கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் தானே. அவர்களை பொறுத்த வரைக்கும் பங்காளிகள் என்று வெளிப்படையாக சொல்லிக்கிறாங்க. இவர்களும் பங்காளிகள், அவர்களும் பங்காளிகள். சட்டமன்றத்தில் KP Munusamy அவர்களே சொல்கிறாரு, பாஜக எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வந்து திமுகவை தான் பங்காளியாக வச்சிருக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு பங்காளியுமே வந்து இந்த தமிழக மக்கள் புறக்கணிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டு ஊழல்வாதிகளை, இந்த ரெண்டு ஏமாற்று பேர்வழிகளை தமிழகத்திலிருந்து அடியோடு துரத்த வேண்டும் என்றால் அதற்கு ஒரு மிகச்சிறந்த தலைவன் தேவை. அது திரு annamalai இன்றைக்கு களத்தில் இருக்கிறார். இவ்வளவுதான். இதில் வந்து நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, annamalai க்கு மாற்று இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருப்பாங்க. எல்லா தலைவர்களை விட ஒரு தலைவர் சிறந்து வருவார். அடல்ஜி வந்தாங்க, அவங்க மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்தாங்கன்னா அதை விட ஒரு மிகச்சிறப்பான ஆட்சி இன்றைக்கு பாரதத்தின் பிரதமர் திரு நரேந்திர modi ஐயா அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை விட ஒரு மிகச்சிறந்த ஆட்சி கொடுக்க ஒரு தலைவர் வருவார். அதாவது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு மோடிஜி இருக்கிறாரு, சிறப்பான ஆட்சி, எஸ். ஆனால் அடல்ஜியோட ஒப்பிடும் பொழுது வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சியை விட ஒரு பெரிய சாதனை, 3 முறை பிரதமர், மிகப்பெரிய திட்டங்கள், தேசம் முழுக்க ஒரு மாற்றம், உலக அளவில் ஒரு மிக உன்னதமான தலைவர். அப்ப இதுதான் எல்லை என்ன கிடையாது. இதை தாண்டி ஒரு தலைவர் வருவார். அதே மாதிரி annamalai அவர்களை தாண்டிய ஒரு தலைவர் தமிழகத்தில் வருவார், அவர் சிறப்பாக செயல்படுவார். ஆனால் இன்றைக்கு பாரதத்தின் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் எவ்வாறு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ அப்படி தமிழகத்தில் மிகச் சிறப்பாக 2 எதிர்க்கட்சிகளையும் நேர் அளவில் சம தூரத்தில் வைத்து விமர்சிக்கிற ஒரே தலைவர் திரு annamalai. அப்போ அவருக்கு எதிராக கட்சிக்கு உள்ளாரையும் சில பேர் பேசலாம், கட்சிக்கு வெளியும் பேசலாம். அது ரெண்டையுமே நாம் வந்து யோசிக்கவோ சிந்திக்கவோ தேவையில்லை. அதிமுக நிலைமை பரிதாபம் என்னன்னா, திமுகவை எதிர்ப்பதை விட தற்குறின்னு சொல்லிட்டாங்க, தவளைன்னு சொல்லிட்டாங்க, இந்த வார்த்தைக்காகலாம் வைத்து பேசுவது என்பது அவருடைய பரிதாப நிலையை காட்டுது.
அந்த வார்த்தை சரிதானா சார்? தற்கு
உண்மையாகவே அவர்கள் அரசியல் செய்யணும்னா இதெல்லாம் ஒரு மனிதன் கோபத்தில் ஒரு எதிர்க்கட்சியை பற்றி பேசும் பொழுது அதை கடந்து போயிடுவாங்க. கடந்த காலத்தில் அப்படிதான் நடக்குது. அண்ணா அவர்களில் ஆரம்பித்து பாவாடை நடையை பற்றி பேசுனதுல, அதே மாதிரி இதே திமுக கட்சிக்காரர்கள் இபிஎஸ் அவர்களுடைய தாயை பற்றி அசிங்கமாக பேசி மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் தானே கடுமையை எதிர்த்தாரு. ஸோ அதெல்லாம் கடந்த கால வரலாறு பார்க்குறோம். இது வந்து ஏதோ அவர்களுக்கு வேற வழி இல்லை, பேசுவதற்கு ஒரு பேசுபொருள் இல்லை. எந்தவித எதிர்ப்பு திமுகவுக்கு எதிராக கடுமையாக எதிர்க்கணும்னா அதை திரு annamalai அவர்கள் பேசிவிடுகிறார். இவங்களுக்கு வெற்றிடம் இருக்கு, அதனால வேற வழி இல்லாமல் எப்படியாவது annamalai அவர்களை வந்து பேசணும். இன்றைக்கி அவர் தான் சூப்பர் ஸ்டார் அரசியலில். அவரை எதிர்த்து பேசுனா ஒரு டிஆர்பி ரேட்டு கூடும், மக்கள் மத்தியில் வந்து ஒரு நன்மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இது அதிமுகவுடைய அழிந்து போகக்கூடிய நிலையின் ஒரு பரிதாபமே தவிர அவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கான வாய்ப்பே கிடையாது. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் விளக்கம் கொடுத்து எங்கள் நேரத்தை வீணாக்கிடிப்பதை தவிர நாங்கள் எங்களுடைய செயல் திட்டம், உறுப்பினர் சேர்க்கை, கட்சியை பலப்படுத்துவது, எங்களுடைய பிரதமரின் கொள்கை திட்டங்களை, நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது, திமுகவுடைய ஊழலை, திமுகவுடைய அராஜக போக்கை, கொடுத்த வாக்குறுதிகள் மீறலை, இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் நினைவுபடுத்தி அந்த மக்களை ஒருங்கிணைத்து தமிழகத்தில் தாமரை மலர்வதற்கான ஒரு நல்லாட்சியை கொண்டு வர வேண்டும். அதற்காக பாடுபடுகிறோம். அதற்கு மாநில தலைவர் திரு annamalai அவர்களுடைய வழிகாட்டுதலில் இன்றைக்கு நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ரொம்ப சிம்பிள். இதை தவிர்த்து என்னவெல்லாம் யூகம் செய்கிறார்களோ, அவர் 3 மாதம் பொறுத்து வந்தால் annamalai அவர்கள் தலைவராக இருக்க மாட்டார், அல்லது அவருடைய பவரை பிடுங்கிடுவாங்க, அல்லது இங்கே இருக்கக்கூடிய உள்கட்சியிலேயே நிறைய பேர் அவரை எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள் என்ற இது போன்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் நாங்கள் கண்டுகொள்வது கிடையாது. எங்கள் இலக்கு 2026 தமிழகத்தின் சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒரு நல்லாட்சி இங்கு கொடுக்க வேண்டும். அதற்கான பாதையில் தெளிவாக இருக்கிறோம்.
ஓகே சார், நீங்கள் தொடர்ந்து திமுக வந்து எதிர்த்துக்கிட்டே வர்றீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுமே அவங்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த muthamizh murugan manadu நடந்துச்சு இல்லையா, அதுக்கு வந்து எதிராக பார்த்தீங்க அப்படின்னா விசிகா, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழாவை நடத்தின தவறு அப்படின்னு சொல்றாங்க. விசிகா வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கறது தான் சமத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து திமுக கூட்டணி உடையும்னு பாக்குறீங்களா சார் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல?
பொதுவாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் அடிமைகளாக இருந்த நிலை மாறி இன்றைக்கு கொஞ்சம் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் இபிஎஸ் கதவை திறந்து வைத்திருக்கிறார். ஸோ இங்கிருந்து போனால் கூடுதலாக சீட்டு கிடைக்கும், கூடுதலாக நோட்டு கிடைக்கும். அதனால் கம்யூனிஸ்டும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் தயாராகி கொண்டிருக்கிறது. வெறும் முருகன் மாநாட்டை மட்டுமே கம்யூனிஸ்ட் எதிர்த்து பேசலை. சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொத்து வரியை எதிர்த்து, அதே மாதிரி விலைவாசி உயர்வை எதிர்த்துலாம் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திமுக ஆட்சிக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, களத்தில் நின்று போராடுறாங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியின் தலைவர் திருமாவளவன் இருக்கிறார். அவர் ரொம்ப தெளிவாக என்ன சொல்றாருன்னா, சாராயத்தை வைத்து எவ்வளவு காலம் தான் ஆட்சி செய்வீங்க, இந்த சாராயத்தின் மூலமாக எவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அப்போ இதை வந்து நிறுத்தவே மாட்டீர்களா என்று திரு ஸ்டாலின் அவர்களை எதிர்நோக்கி கேள்வியை வைக்கிறார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவ்வளோ காலம் சாராயத்தை பற்றி பேசாதவர்கள் இவ்வளவு காலம் பால் விலை உயர்வு, மின்சார விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, அதே மாதிரி பத்திரப்பதிவு உயர்வு என்று இவ்வளவு உயர்வுகளை சந்தித்து கொண்டிருக்கும் போதும் பேசாதவர்கள், அங்கு அதிமுக கதவு திறந்திருக்கிறது, கூடுதல் சீட்டும் நோட்டும் கிடைக்கும் என்றால் தங்களுடைய கொள்கையை மாற்றிக்கொண்டு அங்கு செல்வதற்கான ஒரு தயாரிப்பு தேவை. திடீர்னு போனால் மக்கள் நம்ப மாட்டாங்க. அதனால் இன்றையிலிருந்தே நாங்கள் கொஞ்சம் எதிர்ப்பை நாங்கள் விதைக்கிறோம் என்றுதான் கம்யூனிஸ்டும் திருமாவளவன் அவர்களும் அண்ணா திமுகவிற்குள்ளார ஒரு சில எதிர்ப்பு கருத்துக்களை விதைக்கிறார்கள். அதில் ஒன்று தான் முத்தமிழ் முருகனுடைய மாநாடு. இதை நான் பெரிய ஒரு ஆச்சரியமாக பார்க்கல. ஏன்னா கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை அவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை பொறுத்தவரை முருகன் அவர்களுடைய புகழை பரப்புவதையோ அல்லது அதை முன்னிறுத்துவதையோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் கடவுளை நம்புவோன் முட்டாள் காட்டுமிராண்டின்னு சொல்லக்கூடிய ஈவேரா போன்ற காட்டுமிராண்டியை பின்பற்றுகிற திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களே முருகன் மாநாட்டில் பக்தி பரவசத்தோடு எழுந்து நின்று ஒரு மரியாதை கொடுப்பதும், முருகன் மாநாட்டை நடத்தக்கூடிய அறநிலையத்துறையும் sekar babu அவர்களையும் ரொம்ப பெருமையாக பேசுவதை பார்க்கும் பொழுது நல்லா நடிக்கிறார்கள். ஆனால் இந்த நடிப்பு விலை போகாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், திமுக என்றால் கடவுள் மறுப்பு என்ற கொள்கைக்கு சொந்தக்காரர்கள், கடவுளை நம்பியவர்களை இழிவுபடுத்தக்கூடியவர்கள். கந்தர் சஷ்டி கவசத்தை முருகப்பெருமானை பற்றியெல்லாம் இழிவுபடுத்தி பேசிய திராவிட கழகத்தோடு கைகோர்த்து அதை கைது செய்தவர்களை மீட்டெடுப்பதற்கு வக்கீல வச்சு பாடுபட்டவர்கள் திமுக. இதெல்லாம் வரலாறு, இதை நம்ம மறக்க முடியாது. அது இப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு முருகப்பெருமானுடைய அந்த மாநாட்டை நடத்துகிறார்கள் என்றால் இது விந்தை மட்டுமல்ல, நகைச்சுவையாக இருக்கிறது. இவர்கள் அரசியலுக்காக போடக்கூடிய ஒரு வேடம் தானே தவிர இவர்களுக்கு ஆன்மீகத்திற்கும் சம்பந்தமே கிடையாது.
அப்போ வந்து இது வந்து பெயரளவுக்கு தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா கூட்டணி கட்சிகள்?
நிச்சயமா, அதாவது பெயரளவுக்கு என்பதை விட திமுகவிடத்தில் தாங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கல. திமுகவுடைய அமைச்சர்களோ திமுகவுடைய கட்சிக்காரர்களோ மட்டும்தான் அங்கே சம்பாதித்து கொண்டிருக்கிறார்களே தவிர கம்யூனிஸ்டுக்கோ திருமாவளவன் உள்ளிட்டவர்களுக்கோ பெருசாக சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. கட்சிக்காரர்கள் சம்பாதிக்க முடியல. ஒரு பக்கம் ஊழல் செய்யக்கூடிய திமுக இருக்கிறது என்றால் இன்னொரு பக்கம் எங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏன் தர மறுக்கிறீர்கள் என்று அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்போ சீட்டுனாலும் இதே வழக்கம் போல தேர்தல் வந்தால் இதே கூட்டணியாக இருந்தால் திருமாவளவன் அவர்களுக்கு 6 சீட்டோ 7 சீட்டோ கொடுப்பாங்க. கம்யூனிஸ்டர்களும் வழக்கம் போல 4-5 சீட்டு கொடுப்பாங்க. அதிமுக கதவை திறந்து வைக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சி வந்தால் இரட்டை இலக்கத்தில் கொடுப்போம்னு சொல்லுவாங்க. கம்யூனிஸ்டுகள் வந்தாலும் இரட்டை இலக்கத்தில் கொடுப்பாங்க. பெரிய ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அவர்கள் காங்கிரஸையும் வராதா என்று கொக்கி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அதற்காகத்தான் பாஜகவை வலிய எதிர்க்கிறார்கள். நாங்கள் கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வலிய annamalai அவர்களை வம்புக்கு இழுப்பதற்கு காரணமோ, இபிஎஸ் அவர்கள் தேவையில்லாமல் விமர்சிப்பதற்கு காரணமோ, எப்படியாவது காங்கிரஸ் வந்து விடாதா, நாங்கள் தான் பாஜகவை உண்மையாக எதிர்க்கக்கூடியவர்கள் என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்து அதன் மூலம் கம்யூனிஸ்டையும் திருமாவளவனையும் கொண்டு வர முடியாதா என்ற ஏக்கம், நப்பாசை, அதற்காக அவர் ஒரு பக்கம் பாடுபடுகிறார். அதே நப்பாசை இவர்களுக்கும் இருக்கிறது. அதனால் திமுகவை எதிர்ப்பதை போன்று இவர்கள் ஒரு பிம்பப்படுத்துகிறார்கள்.
தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் இந்த நாடகத்தை மக்கள் பார்ப்பார்கள். கூட்டணி மாறுகிறதோ கொள்கை மாறுகிறதோ அதை பற்றி நாங்கள் யோசிப்பதில்லை. எங்களை பொறுத்தவரை தேசத்தின் வளர்ச்சி பாதுகாப்பிற்காக எங்களோடு யார் இணைகிறார்களோ அவர்களை அரவணைத்துக் கொண்டு 2026 சட்டமன்ற தேர்தலை தமிழகத்தில் சந்திப்போம்.
ஒருவேளை அவங்களாம் இந்த பக்கம் போயிட்டாங்கன்னா, அதிமுக பக்கம் போயிட்டாங்கன்னா அது பாஜகவுக்கு இழப்பா இருக்குமா சார்? ஏன் அப்படின்னா இப்போ வந்து அதிமுக வீக்கா இருக்கு, அதுக்கு முக்கியமான காரணம்னா அவங்க தனித்து விடப்பட்டிருக்காங்க. ஒருவேளை அவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க மீண்டும் பழைய ஃபார்முக்கு வந்துருவாங்களா
பாரதிய ஜனதா கட்சிக்கு இழப்பதற்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா நாங்கள் ஒரு ஆட்சியை கட்டமைத்து வைத்திருந்து பிறகு அந்த ஆட்சி இழக்கிறோம் என்றால் அதுக்கு பேர் இழப்பு. நாங்கள் வளரக்கூடிய கட்சி. அதாவது நோட்டாவுக்கு கீழேன்னு சொல்லி கேவலப்படுத்தினார்கள். நாங்கள் பிறகு நோட்டாவுக்கு மேலே வந்தோம், 3.5% வந்து காட்டணும். அப்போ என்ன சொன்னாங்க, இவர்கள் 3.5 தானே அப்படின்னாங்க. இரட்டை இலக்கத்தில் இன்றைக்கு 11.5க்கு வந்திருக்கிறோம். தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய கட்சி என்கிற ஒரு அந்தஸ்தோடு இருக்கிறோம். அதற்கு அடுத்து எங்களுடைய இலக்கு என்பது ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும், மிகப்பெரிய அளவிற்கு எதிர்க்கட்சி பலத்தை தாண்டி நாங்கள் வர வேண்டும் நினைக்கிறோம். அது எங்களுடைய நிலைப்பாடு, அதற்காக பயணிக்கிறோம். இந்த சூழல்ல எங்கள்கிட்ட என்ன இருக்கு இழப்பதற்கு? நாங்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். இழப்பதற்கு திமுகவும் அதிமுகவிற்கும் நிறைய இருக்கிறது. அவர்கள் சம்பாதித்து வைத்த பணங்களாக இருக்கட்டும், அதிகாரங்களாக இருக்கட்டும், அதை தான் அவர்கள் கவலைப்படுவார்களே தவிர எங்கள் இலக்கு என்பது தேசத்தின் வளர்ச்சி, பாதுகாப்பு. அதற்காக ஒன்றுபட்ட பாரதத்தை, உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்க வேண்டும். அந்த நோக்கம்தான் எங்களுக்கு. அதனால வேற எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
சார்? அதே மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து மகாராஷ்டிரா அரசியல்லையும் முக்கிய பங்கு வகிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அங்கே அடிக்கடி போயிட்டு வர்றீங்க. ஸோ அங்கே வந்து இப்போ வந்து பாஜக கூட்டணி ரொம்ப வலுவிழந்து போயிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லிட்டு வராங்க. ஏன்னா பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிண்டே அவர்களாக இருக்கட்டும், அஜித் பவார் அவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. பாஜக கூட்டணி உடையும் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மைதானா சார்? அங்கே எப்படி இருக்கு அரசியல் சூழல்?
உங்களுக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு மிகப்பெரிய கட்சி, அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதுதான் மிகப்பெரிய கட்சியாக இருக்கிறது.
103 எம்எல்ஏக்கள் வச்சிருக்கு.
கூட்டணியை தாண்டி ஒரு மிகப்பெரிய பலத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஏன்னா அந்த மக்கள் நம்பி இருக்கிறார்கள். சிவசேனாவை விட, காங்கிரஸை விட, சரத்பவாருடைய கட்சிகளை எல்லாம் விட பாரதிய ஜனதா கட்சி தான் இனி எங்களுக்கு தேவை. அதனால தான் அவ்வளவு கூடுதலான ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை எங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறாங்க. அதே வேளையில் நாங்கள் கூட்டணி அமைப்பது எதற்காக அமைக்கிறோம்? இரண்டே இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று இந்த தேசத்தின் வளர்ச்சி, இன்னொன்று மாநிலத்தின் பாதுகாப்பு. நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள், மத்திய அரசு செய்யக்கூடிய செயல்பாடுகள் மாநிலத்தில் இயங்க வேண்டுமென்றால் எதிர்ப்பு மனநிலை இல்லாமல் மாநிலமும் அதை அரவணைக்கிற மனநிலை இருந்தால் தான் அது பொருளாதார முன்னேற்றமாக இருக்கட்டும், தொழில் முன்னேற்றமாக இருக்கட்டும், அல்லது நிதியினுடைய சேகரிப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் சுமூகமாக போக முடியும். இல்லை என்றால் எதிர்மனநிலையிலேயே பேசிக்கொண்டே இருந்தால் வளர்ச்சி பெறாது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு, மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தான் கூட்டணி அமைக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் சிவசேனாவோடு கூட்டணி அமைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நாம் அஜித் பவார் அவர்களோடு கூட்டணி அமைத்திருக்கிறோம். ஸோ இந்த கட்சிகள் எல்லாம் தேர்தல் வரை தொடரும் என்று எங்களுடைய நம்பிக்கை இருக்கிறது. அதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை நம்பி எப்பயுமே களத்தில் நிற்காது. எங்களுக்குன்னு கொள்கை இருக்கிறது, எங்களுக்குன்னு சித்தாந்தம் இருக்கிறது, எங்களுக்குன்னு இலக்கு இருக்கிறது. நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில், உழைப்பின் அடிப்படையில் வெல்வோம் அப்படின்னு தான் முன்னிறுத்துறமே தவிர கூட்டணி என்பது கூடுதல் பலம். மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்தவரை நிச்சயமாக இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி 150 சட்டமன்ற இடத்திற்கு மேலாக நாங்கள் மட்டுமே கைப்பற்றுவோம். இது ரொம்ப தெளிவாக இருக்கிறது. பிறகு கூட்டணியெல்லாம் சேர்த்து பெரும்பான்மையாக நாங்கள் ஆட்சி அமைப்போம். அதே வேளையில் இப்போ சமீபத்தில் பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய கூட்டணி ஆட்சியின் தரப்புல பெண்களுக்கு, ஒவ்வொரு குடும்பத்தின் பெண்களுக்கும் 1500 ரூபாய் கொடுக்குறோம். குறிப்பாக ஒரு குடும்பத்தில் 2 பெண்கள் இருந்தால் 3000 ரூபாய் பெறுகிறார்கள். இஸ்லாமிய பெண்கள் 38,600 பெண்கள் முதல் தவணையாக கொடுக்கப்பட்டதுல 3000 ரூபாய் 3000 ரூபாய்னு 38,600 இஸ்லாமிய பெண்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள் இதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சியில். ஸோ இவ்வளவு தெளிவான ஒரு எல்லோருக்கும் அரவணைத்து செல்கிற ஆட்சியின் பொழுது நிச்சயமாக மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அதுதான் அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் சிறப்பாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ நம்ம வந்து கூட்டணி கட்சிகளுடைய பலம் நமக்கும் சேரும், அதே மாதிரி அவங்க மேலே இருக்கிற அதிருப்தியும் நம்ம மேலே வரும்ல சார், அதை எப்படி கையாளுறது பாஜக?
ஒவ்வொரு கட்சிகளுக்கும் எப்படி சாதகம் இருக்கிறதோ பாதகமும் இருக்கும். அதனால் கூட்டணியில் இருப்பதனால வெறும் சாதகத்தை மட்டுமே நாம் அபகரித்துக் கொள்வோம், பாதகம் வந்தால் நாங்கள் தள்ளி விடுவோம் என்ற மனநிலை எங்களுக்கு கிடையாது. ஒரு கூட்டணி என்பொழுது எல்லாத்தையும் அரவணைத்து செல்லும் பொழுது சில இடர்பாடுகள் இருக்கும், சில நெருக்கடிகள் இருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி தான் அந்த கூட்டணியை பலப்படுத்தி கொண்டு போய் வெற்றிக்கான பாதையில் நிறுத்தணும். அதை நிச்சயமாக எங்களுடைய தேசிய தலைமை கண்டிப்பாக செய்யும். மகாராஷ்டிரா மாநிலம் மட்டும் கிடையாது, மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், ஹரியானாவாக இருக்கட்டும், ஜார்க்கண்டாக இருக்கட்டும், காஷ்மீர் மாநிலமாக இருக்கட்டும், இது அத்தனையும் வெல்வதற்கான வழிவகைகளை நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம். தேர்தல் நேரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்போம்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த ஆடியில வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளும் நம்ம எந்த மாதிரி ஒரு பூஜை முறைகளை கடைபிடிக்கணும்?
ஒரு மனிதன் ஆலயத்தில் போயிட்டு பரிகார பூஜை செய்வதை காட்டிலும் ஒரு வீட்டில் ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் சுக்கிரனுக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த பரிகாரமாகவே இருக்கிறது. பூச நட்சத்திரம் என்பது தாமரையை குறிக்கக்கூடியது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.